அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு நன்மைகள் தரும் மென்மை. அல்லாஹ்வின் அடியார்களில் ஒருவர் இறந்த பின் அல்லாஹ்விடம் கொண்டு வரப்பட்டார். அவரிடம் அல்லாஹ், உலகத்தில் நீ என்ன நற்செயல் புரிந்தாய் என்று கேட்டான். அல்லாஹ்விடம் அவர்கள் எந்த செய்தியையும் மறைக்க முடியாது. அதற்கு அந்த அடியார், இறைவா, உன் செல்வத்தை எனக்கு நீ வழங்கினாய். அதை வைத்து நான் மக்களிடம் கொடுக்கல் வாங்கல் செய்து வந்தேன். அப்போது பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வதே எனது இயல்பாக இருந்தது. வசதியுடையவரிடம் மென்மையாக நடந்து கொள்வேன், சிரமப்படுவோருக்கு அவகாசம் அளிப்பேன் என்று சொன்னார். அதற்கு அல்லாஹ், இவ்வாறு பெருந்தன்மையுடன் நடப்பதற்கு உன்னை விட நானே மிகவும் தகுதியுடையவன். எனவே என் அடியானின் தவறுகளை தள்ளுபடி செய்யுங்கள் என்று வானவர்களிடம் கூறினான். அறிவிப்பவர் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 3181. குழந்தைகளிடம் மென்மை. இன்று எதுவும் அறியாத குழந்தைகளிடம், சிறுவர்களிடம் கூட முரட்டுத்தனமாக கடுமையாக நடந்து கொள்பவர்கள் உள்ளனர். மார்க்க விஷயத்தில் கண்டிப்பதை குறிக்காது. அவர்களிடம் சிறு தவறு நிகழ்ந்தாலோ ஒன்றுமே நிகழாவிட்டாலும் குழந்தைகளை மிரட்டுவதை சிலர் பழக்கமாக கொண்டுள்ளனர். நபி அவர்கள் சிறுவர்களிடம் நளினமாக பழகக்கூடியவர்களாக இருந்துள்ளார்கள். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடன் இனிமையாக பழகுவார்கள். எந்த அளவிற்கென்றால், சிறுவனாக இருந்த என் தம்பியிடம், அபு உமைரே, பாடும் உனது சின்ன குருவி புல்புல் என்ற என்ன ஆயிற்று என்று கூட கேட்பார்கள். நூல் புகாரி 6129. சிறுவர்களிடம் நளினமாக நடந்து கொள்வதே அவர்களை பண்படுத்துவதற்காக உதவியாக இருக்கும் என்பதை அறிந்து கொண்டால் வளமாக வாழ்வை நோக்கி அச்சிறுவர்களை அழைத்துச் செல்லலாம். அதை விடுத்து அவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்வோம் எனில் நம்மை விட்டும் அவர்கள் விரண்டோடுவதற்கே அது உதவும் என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் மென்மையாக நடந்து கொள்வது சரியாக இருக்காது. நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்த வேண்டிய சில இடங்களில் கொஞ்சம் கடுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். நமது குழந்தைகள், குடும்பத்தினர்கள் ஒரு தீமையில் ஈடுபட முயல்கிறார்கள் எனில் அதை தடுக்கும் பொறுப்பு நம்மை சார்ந்தது. அவ்விடத்தில் மென்மையாக நடந்தால் முடிவு எதிர்வினையைத்தான் தரும். எனவே அது போன்ற இடங்களில் சற்று கடினமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதே மார்க்கத்தின் நிலைப்பாடு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.